அன்பு உள்ளங்களே, கண்சுவைக்க கார்டன் விருந்து சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்த மகிழ்ச்சியும் அன்பும் நிறையட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு யார்ட்லாங் பீன்ஸ், பட்டாணி பீன்ஸ், நீண்ட நெற்று கவ்பியா, சீன நீண்ட பீன்ஸ், பாம்பு பீன்ஸ், போடி மற்றும் போரா என்றெல்லாம் அழைக்கப்படும் யார்ட்லாங் பீன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் மாடித் தோட்டத்தில் வளர்ந்துள்ள யார்ட்லாங் பீன்ஸை பார்த்து மகிழுங்க. யார்ட்லாங் பீன்ஸ் காய்கள் ஒன்றரை அடி நீளம் முதல் இரண்டரை அடி நீளம் வரை காய்க்கக்கூடியது. இது முதிர்ச்சியடையாத பச்சை காய்கறிகளுக்காக வளர்க்கப்படுகிறது. இந்த காய் மிகவும் சுவையானது, சாலடுகளுக்கு சிறந்தது. நார்ச்சத்து, வைட்டமின் சி, இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் இ ஆகியவை நிறைந்த ஒரு காய். அதனால் சாப்பிடுவதற்கு ஏற்ற அருமையான ஒரு கொடி வகை செடியாகும். அனைவரும் வளர்த்து ஆரோக்கியமாக வாழ்வோம்.
எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா?